Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான கறி தோசை தான் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 1/4 கிலோ கறி நல்லா வந்து நல்லா சதையாக இருக்கிற கறியாக எடுத்திருக்கேன். அதை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் மஞ்சத்தூள் அப்புறம் மிளகாய்த்தூள் போட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு, அப்புறம் ஒரு 2 பழுத்த தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த வேக வச்ச கறியை வந்து தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றிலாம் அரைக்க வேண்டாம். அதில் இருக்கிற தண்ணியவே நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா தேங்காய் பூ மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் அரைச்சா போதும். ரொம்ப அரைக்கவும் செய்யாதீங்க. ரொம்ப வந்து அந்த சைஸ் வந்து ரொம்ப பெருசு பெருசாக கறி பீஸ் இல்லாமையும் பார்த்துக்கணும். இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை வச்சு எப்படி கிரேவி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், கிராம்பு, அப்புறம் கொஞ்சம் பிரியாணி இலை போட்டு நல்லா வந்து அதை பொரித்து எடுக்கிறோம். இப்போ அது கொஞ்சம் பொரிஞ்சோடனே கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, அதுவும் நல்லா வந்து வெடித்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து போட்டுக்கோங்க. இப்போ அது நல்லா வேகிறதுக்கு உப்பு போட்டாச்சு. அதோட கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ அது கொஞ்சம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இது போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ தக்காளியும் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் மூணு முட்டை வந்து உடச்சி ஊற்றுறோம். இப்போ இதை வந்து நல்லா முட்டை பொரியல் மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் அது வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா வந்து ஆட் பண்ணுறோம். ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு 1.5 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டும் போட்டுட்டு அதோட அந்த அரைச்சி வச்சுருக்க கறியும் வந்து போட்டுக்கிறோம். இப்போ அந்த மசாலா வாசனை போகிறதுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொஞ்சம் கொதிக்க விட போகிறோம். இப்போ முக்கால்வாசி கறி வந்து அங்கே வேக வச்சு தான் நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் இதில் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டு கொதிக்க வைக்கும் போது அந்த மீதியும் வெந்துடும். நல்லா வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கும் வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது வந்து லைட்டாக கொதிக்க விடலாம். நல்லா இந்த மாதிரி கொதித்து கொஞ்சம் கட்டி ஆகணும். ரொம்ப தண்ணி வந்து ஊற்றிடாதீங்க, இந்த கறியிலேருந்தும் கொஞ்சம் தண்ணி வரும். அதனால நிறைய தண்ணி ஊற்றிட வேணாம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போது தோசையை ஊற்றி, இந்த தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் வந்து மாவு வந்து தடிசாக இருக்கணும். அதனால் இந்த மாதிரி மொந்தையாக ஊற்றிக்கோங்க. இப்போது சிக்கன் குழம்பு, அந்த குழம்பை வந்து ஃபஸ்ட்டு மேலே ஊற்றிக்கிறோம்.
அந்த குழம்பை ஊற்றி ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே இந்த கிரேவி இது பண்ணி வச்சோம்ல அந்த கறியை வந்து போட்டுக்கிறோம். இப்போ இதை போட்டு கொஞ்சம் அப்படியே வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த மாவோடு பார்த்திங்கன்னா அப்படியே இந்த கறியும் வந்து சேர்ந்துடும். அவ்வளோதான். இப்போ இது வந்து லைட்டாக வேகட்டும். அவ்வளோதான். இப்போ மேலே வந்து லைட்டாக வந்து மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் மிளகுத்தூள் வேண்டான்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போது அப்படியே சுற்றி வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விடுறோம். நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான். திருப்பிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த இது மாவோடு வந்து சேரும் இந்த கிரேவி எல்லாமே. நல்லா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான், எடுத்துட வேண்டியதான். ஏன்னா ரொம்ப நேரம் திருப்பிட்டே இருக்க வேண்டாம். திருப்பின உடனே வந்து நீங்கள் எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்தோடனே நீங்கள் எடுத்து வச்சு சாப்பிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஒரு சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.